ஆம்ஸ்ட்ராங் வழக்கு குற்றவாளிக்கு எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்தது ஏன்? இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷா குறித்து பரபரப்பு தகவல்கள். பகுஜன் சமாஜ் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சூடு பிடித்து வருகின்றது. புதிய திருப்பமாக போலீசாரால் தேடப்படும் மொட்டை கிருஷ்ணன் என்பவருக்கு பிரபல இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷா எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருவரும் நட்சத்திர விடுதியில் சந்தித்து பேசியதாகவும் தொலைபேசியில் பல முறை பேசியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இது குறித்து நெல்சனின் மனைவியிடம் போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் தானும் கிருஷ்ணனும் சக வழக்கறிஞர்கள் என்பதால் தொழில் ரீதியாக சந்தித்து பேசியதாக மோனிஷா குறிப்பிட்டதாக கூறப்படுகின்றது. மொட்டை கிருஷ்ணன் வெளிநாடுகளில் தனது இருப்பிடத்தை தொடர்ந்து மாற்றி வருவதால் சர்வதேச போலீசின் உதவியை தமிழக போலீசார் நாடியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த வழக்கில் இயக்குனர் நெல்சனையும் காவல்துறையினர் விசாரிப்பார்கள் என்று கூறப்படுகின்றது.